வைர வயலாக மாறப்போகும் கோலார் தங்க வயல் சோழர் கால கண்டுபிடிப்பு. கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்தில் கோலார் தங்க வயல் மன்னர்கள் காலத்தில் கண்டறியப்பட்டிருந்தாலும் ஆங்கிலேயர் காலத்தில்தான் தங்க மண் தோண்டி எடுக்கும் பணிகள் தொடங்கப்பட்டன. பல லட்சம் டன் தங்க மண் எடுக்கப்பட்டு தாது பிரிக்கப்பட்டு மலைபோல் குவிக்கப்பட்டுள்ள மண் குவியலை இன்றளவிலும் பார்க்க முடியும். இந்த தங்க மண் மலைகளில்தான் திருடா திருடி படத்தின் மன்மதராச பாடல் கூட படமாக்கப்பட்டது. கோலார் தங்க வயலான KGF பற்றி சமீபத்தில் படம் கூட வெளியாகி சக்கை போடு போட்டது. இந்த KGF வேலை பார்த்தவர்களில் சுமார் 30% தமிழர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் 15,000த்திற்கும் அதிகமான எண்ணிக்கையில் இங்கு பணிபுரிந்த தமிழர்கள் தங்கச் சுரங்கம் மூடப்பட்ட பிறகு பல்வேறு இடங்களுக்கு வேலை தேடி இடம்பெயர்ந்து சென்று விட்டார்கள். இதையடுத்து கடந்த 15லிருந்து 20 ஆண்டுகளாக KGF அருகிலுள்ள பெத்தபள்ளி என்ற இடத்தில் மத்திய கனிம வளத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வினை கடந்த 6 மாதங்களாக தீவிரப்படுத்தி இருக்கிறது கர்நாடக அரசு. பெத்தபள்ளி கிராமத்தில் விலை மதிப்பற்ற ஹிரினியம், வைரம் மற்றும் தங்கம் உள்ளிட்ட 7 வகை கனிமங்கள் அதிக அளவு இருப்பது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆராய்ச்சியின் போது மத்திய மாநில அரசுகளை ஆச்சரியப்பட வைத்தது எது தெரியுமா? இந்த கிராமத்தில் அதிகளவு கனிமங்கள் இருக்கின்றன. அதேபோல் அங்குள்ள பாறை பகுதியில் சோழர்கால ஆட்சியின் குறியீடும் உரல் போன்ற குழியான பகுதியும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். இந்த குறியீடுகளின் கீழ்ப்பகுதியில் தான் அதிகளவு கிரினியம், வைரம் குவிந்து கிடப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நீண்ட காலமாக தரிசாக கிடந்த இந்த நிலத்தை விவசாயி ஒருவர் லே அவுட் போட முயற்சி செய்த போது கனிம வளத்துறையினர் தடுத்து நிறுத்தி இந்த நிலத்தை கையகப்படுத்தினர். இந்த வைர வயல் பற்றிய செய்திகள் வெளியில் கசிய தொடங்கியது. தற்போது இந்த பகுதியில் 7 வகையான கனிம வளங்கள் பூமிக்கடியில் இருப்பதாக அறிவிப்பு பலகையும் வைக்கப்பட்டுள்ளது. சோழர் காலத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்ட புதையல் நிலத்தை நவீன காலமான இன்று இன்னமும் ஆராய்ச்சியிலேயே இருக்கிறது. ஒருவேளை இதற்கான திட்டப்பணிகளை தொடங்கினால் KDF என்ற கோலார் வைர வயலாக ஜொலிக்கும் என்பதில் ஐயமில்லை. மீண்டும் இதுபோன்ற வீடியோவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.